நாத்தங்காய் வச்சு இவ்வளோ சூப்பராக இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிட்டை விடையும் பல மடங்கு அதிகமாக இந்த நாத்தங்காயில் இருக்குது. நாத்தங்காயை கட் பண்ணுறதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த சாறுகள் எல்லாம் வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம அதை சமைக்கிறதே வேஸ்ட்டு தான். நம்ம கட் பண்ணும்போதே இந்த மாதிரி வட்ட வடிவில் கட் பண்ணி எடுக்கணும். எலுமிச்சை பழத்தில் ஒன்று கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் இருக்கும். அதே மாதிரி பல மடங்கு அதிகமாக நார்த்தங்காய்க்கு உள்ளேயும் நிறைய விதைகள் இருக்கும். அந்த விதைகளை நம்ம அப்படியே வச்சு சமைக்கவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வட்ட வடிவில் கட் பண்ணி எடுக்கும்போது இதில் இருக்கக்கூடிய விதைகளை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இதை கட் பண்ணும்போது கொஞ்சம் கூட அந்த சாறு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நமக்கு கட்டாகி கிடச்சிருக்குது பாருங்கள். உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் நமக்கு அப்படியே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம எடுத்து பார்க்கும்போதே நம்ம கை வச்சு எடுத்துடலாம். ஆனால் கத்தியோட முனை வச்சு இந்த மாதிரி நம்ம அதோட விதையை இந்த மாதிரி தள்ளி விட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு விதையாக கீழே வந்து விழுந்துடும் பாருங்கள். நாத்தங்காய் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி கட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் அப்படி எப்படி வருது பாருங்கள். அதே மாதிரி இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு அதில் விதைகள் இருக்க எல்லா விதைகளையும் நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு தள்ளி விட்டுக்கலாம். ஒவ்வொன்றா தள்ள தள்ள எல்லா விதைகளும் நமக்கு தனித்தனியாக வந்துடுது பாருங்கள். நீங்கள் நார்மலாக எலுமிச்சை பழத்தை கட் பண்ணுற மாதிரியே நாத்தங்காயை கட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய சாறு வேஸ்ட் ஆகும், விதைகளை நமக்கு எடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணும்போது இப்படி ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். பெருசாக கட் பண்ணோம் அப்படின்னா பெரிய வாக்கில் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ எல்லா விதைகளையும் நம்ம இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இந்த அளவுக்கு விதைகள் கிடச்சிருக்குது. இந்த விதைகளை நம்ம மண்ணுக்கடியில் போட்டு விட்டால் கூட 3 நாளில் நல்லா முளைச்சி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த நாத்தங்காயை எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் வந்து மேலே இருக்கக்கூடிய பீஸ் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ சின்ன சைஸில் நம்ம கட் பண்ணனாலும் ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கத்தி வச்சு கூட இதே மாதிரி கட் பண்ணி எடுக்க முடியும். எவ்வளோ பெரிய சைஸ்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக வேணும்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூட நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி நாத்தங்காயை கட் பண்ணி எடுக்க முடியும். எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சியை விட அதிகப்படியான விட்டமின் சி இந்த நாத்தங்காயில் தாங்க இருக்குது. இப்போ நாத்தங்காயை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த நாத்தங்காயை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் நாத்தங்காயை சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட சுவை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய கசப்பு கூட இந்த நாத்தங்காயில் இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம ஒரு சட்டி வச்சுக்கலாம். இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க.
இப்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கடுகும் ஜீரகமும் நல்லா பொட்டி வரட்டும். 4 வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. இது நீங்கள் பிச்சு கூட சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி பிக்காமல் அப்படியே போட்டிருக்கிறேன். அதே மாதிரி 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், வாசனை செம்மையாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாயை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம உடம்புக்கு அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த நார்த்தங்காய். இந்த நார்த்தங்காய் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நாம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு 2 கைப்பிடி அளவு உரிச்ச பூண்டு சேர்த்துருக்கிறேன். எவ்வளோ பூண்டு வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்முடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த பூண்டையும் இதில் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்ல ஃப்ளேவரும் நல்ல வாசனையும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த பூண்டோடு சேர்த்து இந்த மாதிரி வதக்கும் போது ஒரு அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும் இதில். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இந்த பூண்டை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டோன்னா இந்த பூண்டு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச இந்த நார்த்தங்காயை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக தான் நான் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பெரிய சைஸில் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த நார்த்தங்காய் கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் இதை ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வெந்து வரணும். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு கட் பண்ணும்போது தட்டில் கொஞ்சம் ஜூஸ் வருது அப்படின்னா அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, கீழே ஊற்றாமல். இப்போ நம்ம வதக்கும்போது இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ நாம் ஒரு முறை வதக்கி விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி ஓரளவுக்கு நல்லா வெந்து வரணும். இதை கட் பண்ணி முடிச்சிட்டோன்னா இதை செய்கிறது ரொம்ப ஈஸி, சுவையும் அவ்வளோ செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு 2 நிமிஷத்துலேயே. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி குழம்பு மசாலா தூள் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம சேர்த்துக்கக்கூடிய மசாலாவில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே நாத்தங்காய் நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறோமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து இந்த நார்த்தங்காய் கூட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மசாலா சேர்க்கும் போதே கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துருந்தேன். கட்டி பெருங்காயத்துக்கு பதிலாக தூள் பெருங்காயம் இருந்ததுன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துக்கக்கூடிய மசாலாவில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையும் போகணும், இந்த காயும் நல்லா வெந்து வரணும். இப்போ கடைசியாக அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதில் ரெண்டுத்தில் எது வேணால் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நாத்தங்காய் அதிகப்படியான புளிப்பு சுவையுடையது. இதில் நம்ம அப்படியே செஞ்சோம் அப்படின்னா நிறைய உப்பு, நிறைய காரம் தேவைப்படும். நம்ம இந்த மாதிரி வெல்லத்தில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உப்பு பிடிக்கிறது கொஞ்சம் கம்மியாகும். நமக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும், காரமும் கம்மியாக தேவைப்படும். அதனால தான் நம்ம கடைசியாக இந்த நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இது நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. இது நம்ம தயிர் சாதம் கூட இல்லை நார்மல் சாம்பார் சாதம் கூட வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சும்மா ப்ரெட்டு கூட அப்படியே தடவி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையான காம்பினேஷன் இருக்கும். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.